I am sorry Ayyappa, உள்ள வந்தா தப்பாப்பா. நீ உள்ள போய் பாரும்மா, நீ உள்ளதான் போய் பாரு, அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குங்கிறத பாரு. இந்து சமுதாய, இந்து சமய மக்கள் வந்து எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருப்பாங்கங்கிறதுனால நீங்க இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க. பிஎன்எஸ்ல தெளிவா சொல்றாங்க, பாரதிய நியாய சங்கீதால தெளிவா சொல்றாங்க. Under section 299 and 302 தெளிவா சொல்லுது. இந்து மதம் மட்டும் அல்ல, வேறு எந்த மதத்தையும் இழிவாக பேசுதலோ, செய்கை செய்தலோ, வார்த்தைகளை கொச்சையாக பேசுறதோ, பாடல் மூலமாக அந்த மதத்தை புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பேசுதலோ, இது எல்லாமே வந்து குற்றம்னு தெளிவா அதுல போட்டிருக்காங்க. தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லுதீங்களே, ஆத்தா வழியிலையா அப்பன் வழியிலையா? எந்த வழியில உள்ள தாடிக்காரன் பேத்தி? அது ஏமா குறிப்பிட்டு முருகனை நீங்க இந்த மாதிரி கொச்சை பண்ணீங்க?
கந்த சஷ்டி கவசம்,
கந்த சஷ்டி கவசத்தை கொச்சப்படுத்துறீங்க, ஐயப்பனை கொச்சப்படுத்துறீங்க. நாங்க இந்து சமயத்துல உள்ளவங்க யாராவது மற்ற மதத்தை கொச்சப்படுத்தணுங்கிற எண்ணத்துல ஏதாவது நாங்க பாடல் வெளியிடுறோமா? ஏன் நீங்க எங்களை மட்டும் இந்த மாதிரி மனசை காயப்படுத்துற அளவுல நீங்க செய்றீங்க? ஏன் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில்ல எல்லாம் நீங்க கும்பிடலையா? பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா உங்களுக்கு? சபரிமலைக்கு தான் போகணுமா? ஏன் இந்த ஐயப்பன் கோயில்ல கும்பிட்டா உங்களுக்கு முடியாதா? காவி கருப்பு உடை நாங்க அணிகிறோமே, எதனால? வனப்பகுதி போறோம், யானைகள் தொந்தரவு அதிகமாக இருக்கும். யானை கருப்பை பார்த்தா கொஞ்சம் பயப்படும். அதனால கருப்பு வேஷ்டி நாங்க போட்டுட்டு கருப்பு துண்டு, கருப்பு சட்டை எல்லாம் போட்டு நாங்க போறோம். எதுவுமே விரத முறைகள் வந்து சும்மா யாரும் கடைபிடிக்கல, எல்லாமே காரண காரியத்தோட நடக்கக்கூடியது. இதுக்கு பா ரஞ்சித் ஆதரவுன்னு வேற சொல்றாரு. இந்துக்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், இந்த பா ரஞ்சித் டைரக்ஷன்ல வரக்கூடிய படத்தை நீங்க பார்க்காம இருங்க. அவர் அதுல தெளிவா இருக்காருல்ல, வியாபாரங்கிறதுல தெளிவா இருக்காருல்ல. நான் என்ன சொல்றேன், அதே காசு இந்து தமிழர் கட்சி சார்பாக நான் கொடுக்குறேன், மாற்று மதத்தை நீ பாடுவியா?
அந்த திராணி இருக்கான்னு நீங்க சவால் விடுறீங்க.
அந்த திராணி இருக்கா?
அவங்க வந்து பெண்ணியத்துக்காக பேசுற மாதிரிதான் அந்த பாட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அதை மட்டும் சொல்லாம, நாங்க இத்தனை வருஷமா நாங்க எல்லாம் படிச்சு முன்னேறி வந்துட்டோம், இன்னும் நாங்க வந்து பூ போட்டுலாம் வச்சுக்கணுமா, நான் இன்னும் ஆண்களுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு மதத்தை மட்டும் சாடுறாங்கன்னு பார்க்காம ஏன் வந்து ஒரு பெண்ணியத்துக்காக அவங்க குரல் கொடுக்குறாங்கன்னு நீங்க பார்க்க கூடாது.
அந்த டோக்கனில் நம்பர் குறியீடுகள் இருக்கும். அந்த டோக்கனின் அடிப்படையில அர்ச்சகர் தாலி எடுத்து கொடுக்கிறார். இதுல அர்ச்சகருடைய தப்பு என்ன இருக்கு? ஒரு மந்திரம் ஜபிக்கணும், தாலி எடுத்து கொடுக்கணும், இதுதான் அவருடைய வேலை. அவரு மற்ற வேலைகளை அவரு பரிசீலிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இது முதல் திருமணமா இரண்டாம் திருமணமாங்கிறது வெரிஃபை பண்ண வேண்டியது இஓ. இந்து தமிழர் கட்சியின் சார்பாக அந்த அர்ச்சகருக்கு இலவசமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கவும், அவருக்கு மறுபடியும் வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்யவும் கண்டிப்பாக உறுதுணையாக நாங்கள் செய்வோம்.
செய்வீங்க. வணக்கம் அன்பு நேயர்களே, நம்ம கூட இணைஞ்சிருக்கிற இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது திருநெல்வேலியே ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஆள்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு பன்முகம் கொண்ட ஒரு மனிதர், ஒரு அட்வொகேட்டா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்து தமிழர் கட்சியில மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இருக்காங்க, சமூக ஆர்வலரா இருக்காங்க, நிறைய விஷயம் நல்லது கெட்டதுக்கு வந்து முன்னின்று போராடக்கூடிய ஒரு போராளியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி பன்முகம் கொண்ட ஒரு மனிதர் தான் R.A.மணிகண்டன் அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து சமகால அரசியலை பற்றியும் இப்போ வந்து Tirunelveli heart of the topic 2-3 topic இருக்கு, அதை பத்தி நம்ம ஷேர் பண்ண வந்திருக்காங்க. வாங்க என்னன்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சுவாமியே சரணம் ஐயப்பா. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
சூப்பர் சூப்பர் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆஃப் the topic அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விஸ்வகர்மா திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து நாங்க வந்து தமிழ்நாட்டுல அமுல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமான ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்புலையும் பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா திட்டம் தமிழ்நாட்டு மக்களையும் இளைஞர்களையும் சோம்பேறி ஆக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் இந்து தமிழர் கட்சி திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இந்த இதுக்கு உங்களோட பதில் என்ன, உங்களோட பார்வை எப்படியா இருக்கு?
அதாவதுங்க, இந்த பதில வந்து அவங்க கொடுத்த ஒரு அறிக்கையை வந்து நான் முரண்பாடு சொல்றேன். ஏன் அப்படின்னா, விஸ்வகர்மா திட்டத்தின் அடிப்படையில எத்தனையோ லட்ச மாணவர்களுக்கும் எத்தனையோ லட்ச நபர்களுக்கும் உதவித்தொகை 1 லட்சம் ஆரம்பத்துல கொடுக்குறாங்க. இந்த 1 லட்சம் ரூபாயை வச்சுட்டு அவங்க தொழில் பண்ணலாம். அந்த தொழில் மூலமாக அவங்களுடைய வளர்ச்சி பாதைகள் அதிகமாகும். 1 லட்சம் ரூபாயை அவங்க கரெக்டா கெட்டிட்டாங்கன்னா மத்திய அரசு நாம இந்த திட்டத்தின்படி 36 லட்சம் ரூபாய் வரை அவங்க எலிஜிபிள் ஆயிடுறாங்க. இந்த திட்டம் அருமையான திட்டம். இது வந்து சோம்பேறித்தனமா ஆக்கக்கூடிய திட்டம் இல்லை. கல்வி கொடுத்தாலும் கல்வி முடிச்சாலும் அவங்களுக்கு பணம் இருந்தா தான் ஒரு தொழிலுக்கே பண்ண முடியும். கல்வி படிப்பு முடிச்சவங்க கல்வியை முடிச்சுட்டு அவங்க வந்து வேலைக்கு போறாங்க. வேலைக்கு எதுக்கு போறாங்க?
சம்பாதிக்கிறாங்க,
பணம் வேணுங்கிறதுக்காக தான் வேலைக்கு போறாங்க. அப்படி இருக்கும்போது இது சோம்பேறித்தனம்னு சொல்றது, இது நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் முரண்பாடா சொல்றேன். இது வந்து ஏத்துக்கிடக்கூடியது அல்ல.
மேலும் இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு உதாரணமாவே வைங்களேன், ஒரு பூ வியாபாரம் பண்றாங்க. இப்பமெல்லாம் பாத்தீங்கன்னா முதல்லலாம் நம்ம மாலை, கிரேந்தி மாலை, அந்த மாலை இப்படிலாம் போட்டுட்டு இருந்தோம். தனி ஆரம், ரோஸ் ஆரம்னு போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் இல்லாம பணத்தால, ரூபாயால மாலைகள் செஞ்சு போடுறாங்க.
அது ஒரு ஃபேஷனா இருக்கு.
இப்போ அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் வரும்போதும் கல்யாண நிகழ்ச்சிகளிலையும் இந்த மாதிரி பணத்தால 20 ரூபா, 50 ரூபா, 500 ரூபா அவங்க தகுதிக்கு ஏத்தாப்புல அந்த பணம் மாலையாவே செய்யறாங்க. இப்ப இந்த திட்டம், இந்த 1 லட்சம் ரூபா கிடைக்குது அப்படின்னா இந்த பூக்கார வியாபாரம் பாக்குறவங்க இதை ஒரு மாலையாவே போட்டு அதன் மூலமாக அவங்க வருமானத்தை ஈட்டுக்கொள்ளவும் அதிகப்படியான வருமானம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இது ஒரு வழிவகுக்கும். தங்க நகை செய்யறவங்க, பொற்கொள்ளர்கள், இவங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு தொழில் ஸ்தாபனம் போடணும், ஒரு சின்ன கடை, ஒரு 8,000 10,000 ரூபாய் வாடகைக்கு கடை இருக்கு, ஆனா அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, தொழில் தெரியும் ஆனா என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறவங்க எங்க போவாங்க? மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கீமு அருமையான ஸ்கீம். இதை பயன்படுத்தினா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை விட்டுட்டு திராவிட மாடல் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து இது சோம்பேறித்தனமான செய்கை, இந்த சோம்பேறித்தனமான திட்டம், இதை நாங்க வந்து ஊக்குவிக்க மாட்டோம்னு சொல்றது வந்து இந்து தமிழர் மக்கள், இந்து தமிழர் கட்சியின் சார்பாக நான் இதை வந்து கண்டிக்கிறேன்.
கண்டிக்கிறீங்க. ஸோ வந்து பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை வந்து இந்து தமிழர் கட்சி ஆதரிக்குது. திராவிட மாடலோட அறிக்கைக்கு நீங்க முழு கண்டனம் தெரிவிக்கிறீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
தமிழ்நாட்டையே ஒரு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளா ஹார்ட் ஆஃப் the Tamil Nadu அப்படின்னு சொல்லலாம். I am sorry Ayyappa, Isaivani வந்து ஒரு மேடையில பாடிருக்காங்க. I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, தாடிக்காரன் பேத்தி காலம் மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. ஸோ வந்து நீங்க அதை பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து குறிப்பிட்டு வந்து சபரிமலை கோவிலுக்கு விடக்கூடாது, உள்ள விடக்கூடாதுங்கிறதுல வந்து அந்த ஒரு பிரச்சனை கிளம்புது. 2018-19 நினைக்கிறேன், அதுல ஒரு பிரச்சனை கிளம்புது. அதன் தொடர்ச்சியா 2024 இன்னைக்கு வந்து அந்த பாட்டு வந்து வெளியே வந்து மிகப்பெரிய பூதாகரமான ஒரு பேச்சு பொருளா இருக்கு. இந்து தமிழர் கட்சியிலிருந்து நீங்க என்ன விதமான கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க? உங்களோட பார்வை என்ன?
அதாவது I am sorry Ayyappa, உள்ள வந்தா தப்பாப்பா, நீ உள்ள போய் பாரும்மா, நீ உள்ளதான் போய் பாரு, அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குங்கிறத பாரு. இந்து சமய மக்கள் வந்து எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருப்பாங்கிறதுனால நீங்க இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். எடுத்திருக்காங்களாங்கிறது தெரியல. பிஎன்எஸ்ல தெளிவா சொல்றாங்க, பாரதிய நியாய சங்கீதால தெளிவா சொல்றாங்க. Under section 299 and 302 தெளிவா சொல்லுது. இந்து மதம் மட்டும் அல்ல, வேற எந்த மதத்தையும் இழிவாக பேசுதலோ செய்கை செய்தலோ வார்த்தைகளை கொச்சையாக பேசுறதோ, பாடல் மூலமாக அந்த மதத்தை புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பேசுதலோ, இது எல்லாமே வந்து குற்றம்னு தெளிவா அதுல போட்டிருக்காங்க. இத இந்த அம்மா மேல அது பேரு இசைவாணின்னு சொல்றதுக்கு கூட அந்த நாக்கு வந்து எனக்கு கூசுது. ஏன்னா இசைவாணிங்கிறது வந்து எப்பேற்பட்ட சரஸ்வதியோட பேரை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி பேசுறது இந்து தமிழர் கட்சியின் சார்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
சரஸ்வதியோட
அடுத்தது தாடிக்காரன் பேத்தி
காலம் மாறி போச்சு.
காலம் மாறி போச்சு. தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லுதீங்களே, ஆத்தா வழியிலையா அப்பன் வழியிலையா? எந்த வழியில உள்ள தாடிக்காரன் பேத்தி? அது ஏமா குறிப்பிட்டு முருகனை நீங்க இந்த மாதிரி கொச்சை பண்ணீங்க?
கந்த சஷ்டி கவசம்,
கந்த சஷ்டி கவசத்தை கொச்சப்படுத்துறீங்க, ஐயப்பனை கொச்சப்படுத்துறீங்க. நாங்க இந்து சமயத்துல உள்ளவங்க யாராவது மற்ற மதத்தை கொச்சப்படுத்தணுங்கிற எண்ணத்துல ஏதாவது நாங்க பாடல் வெளியிடுறோமா? ஏன் நீங்க எங்களை மட்டும் இந்த மாதிரி மனசை காயப்படுத்துற அளவுல நீங்க செய்றீங்க? நீ ஜீன்ஸ் பேண்டை போடு, சேலை கட்டு, அது உன் தனிப்பட்ட விருப்பம், உன் சுதந்திரத்துல யாருமே தலையிடல. ஐயப்பன் கோயிலுக்கு ஏன் பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா சுத்தமா பெண்களே வரக்கூடாதுன்னு சொல்லல. 12 வயசுக்கு முன்னக்குட்டி வர குழந்தைகள் வரலாம். அதுக்கப்புறம் அந்த பெண் அந்த மாத விளக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பெண்கள் தாராளமாக வரலாம். ஏன் நடுப்பட்ட இடத்துல பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, எல்லாமே ஒரு மூதாதையர்கள் வகுத்த ஒரு நீதி தான். இடப்பட்ட நேரத்துல பெண்கள் வரக்கூடிய நேரம் அவங்களுக்கு மாத விளக்கு வந்துட்டுன்னா அது ஐயப்பன் இருக்கக்கூடியது வனத்துல, சபரிமலையில இருக்கு.
சபரிமலை.
அங்க கொடிய மிருகங்களுடைய ஆதிக்கம் உச்சகட்டத்துல இருக்கும். அந்த நேரத்துல இந்த மாத விளக்கோடைய வாடை அந்த மிருகங்களுக்கு உடனே போகும். அதனால அந்த உயிர்கள் நம்ம வார போற பெண்களுக்கு ஆபத்து ஏற்படும். இதனால தான் ஐயப்பன் கோயில்ல சபரிமலையில அவங்க வர வேண்டாம்னு சொன்னாங்களே தவிர மற்ற எந்த காரணமும் கிடையாது. ஏன் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில்ல எல்லாம் நீங்க கும்பிடலையா? பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா உங்களுக்கு? சபரிமலைக்கு தான் போகணுமா? ஏன் இந்த ஐயப்பன் கோயில்ல கும்பிட்டா உங்களுக்கு முடியாதா? காவி கருப்பு உடை நாங்க அணிகிறோமே, எதனால? வனப்பகுதி போறோம், யானைகள் தொந்தரவு அதிகமாக இருக்கும். யானை கருப்பை பார்த்தா கொஞ்சம் பயப்படும். அதனால கருப்பு வேஷ்டி நாங்க போட்டுட்டு கருப்பு துண்டு, கருப்பு துண்டு, கருப்பு சட்டை எல்லாம் போட்டு நாங்க போறோம். எதுவுமே விரத முறைகள் வந்து சும்மா யாரும் கடைபிடிக்கல, எல்லாமே காரண காரியத்தோட நடக்கக்கூடியது. இது தெரியாம நான் கதவை திறக்கலைன்னா நான் உடைச்சிருவேன்பா. ஏன் நீ இது வேற மதத்துல உள்ள மதத்தை நீ இதே மாதிரி பாடலா பாடு, பாடி நீ வெளியிட.
ஏன் அதை செய்ய மாட்டேங்கிற? இதுக்கு பா ரஞ்சித் ஆதரவுன்னு வேற சொல்றாரு. இந்துக்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், இந்த பா ரஞ்சித் டைரக்ஷன்ல வரக்கூடிய படத்தை நீங்க பார்க்காம இருங்க. அவர் அதுல தெளிவா இருக்காருல்ல, வியாபாரங்கிறதுல தெளிவா இருக்காருல்ல. அப்ப நீங்க மட்டும் ஏன் இந்த மாதிரி அவருடைய படத்தை போய் பார்த்துக்கிட்டு அதுக்கு போஸ்டர் ஒட்டிக்கிட்டும், நடிகன் டைரக்டரை டைரக்டராவே பாருங்க, அவன் பணம் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு அவன் போயிருந்தான். ஆதரவு கொடுக்கு. இந்த அம்மா பாடுனானா இவ வந்து காசு வாங்கிட்டு தானே பாடி இருக்கிறான்.
ஆமா,
நான் என்ன சொல்றேன், அதே காசு இந்து தமிழர் கட்சி சார்பாக நான் கொடுக்கிறேன். மாற்று மதத்தை நீ பாடுவியா?
அந்த திராணி இருக்கான்னு நீங்க சவால் விடுறீங்க.
அந்த திராணி இருக்கா? என்னுடைய கருத்து, எங்க இந்து தமிழருடைய கருத்து, தனிப்பட்டு எந்த மதத்தையும், அது இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம் என்பது எங்களுடைய கருத்து. எத்தனையோ அதே மதங்கள்ல நல்ல குருமார்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ மதத்துல நல்ல பாதிரியார்கள் இருக்கிறாங்க, இஸ்லாம் மதத்துல நல்ல ஓதுவார்கள் அவங்க இருக்கிறாங்க.
உலாமஸ்
இவங்களை எல்லாம் விட்டுட்டு நீங்க எல்லாருமே இந்த மாதிரி இந்து மதத்தை மட்டும் நீ மையப்படுத்தி பாடி அத அந்த ஐயப்பனுடைய புகழையும் பேரையும் கெடுக்கணுங்கிற நோக்கத்துல நீ செஞ்சிருக்கிறது இது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம்.
அவங்க வந்து பெண்ணியத்துக்காக பேசுற மாதிரிதான் அந்த பாட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அதை மட்டும் சொல்லாம, நாங்க இத்தனை வருஷமா நாங்க எல்லாம் படிச்சு முன்னேறி வந்துட்டோம், இன்னும் நாங்க வந்து பூ போட்டுலாம் வச்சுக்கணுமா, நான் இன்னும் ஆண்களுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு மதத்தை மட்டும் சாடுறாங்கன்னு பார்க்காம ஏன் வந்து ஒரு பெண்ணியத்துக்காக அவங்க குரல் கொடுக்குறாங்கன்னு நீங்க பார்க்க கூடாது.
எங்க பெண்கள்ங்கிறது பொட்டு வைக்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு இந்து சமயத்துல உள்ள ஒரு பெண் பொட்டு வைக்கிறது அவ தலையாய கடமை. உன்னை வந்து சமயத்துல வந்து பொட்டு வை பூ வைன்னு நாங்க சொல்லலை. எங்க சமய பெண்கள் பொட்டு வைக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, அவங்க சேலை கட்டுறாங்க, உனக்கு என்னம்மா இதுல பிரச்சனை? நீ ஜீன்ஸ் பேண்ட் போடு, சேலை கட்டு, அது உன் தனிப்பட்ட விருப்பம். இந்து சமய பெண்கள் பொட்டு வைக்கிறதும் பூ வைக்கிறதும் தன் கணவன் 100 வயசு வரை இருக்கணுங்கிறதுக்காக அவங்க செய்யறாங்க. பொட்டு வைக்கிறது ஆன்மீக ரீதியாகவும் சயின்டிபிக் ரீதியா பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம புருவத்துக்கு நடுப்பட்ட இடத்துல நம்ம குங்குமம் திலகம் வைக்கும் போது கண் திருஷ்டிகள் அடிபடும். பூ வைக்கிறதுனால வந்துட்டு அது ஒரு நல்ல விதமான ஒரு அரோமான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வாசனையை கொண்டு வரும்.
ஒரு வாசனை.
இது இவங்க எங்க சமுதாய எங்க சமயத்துல செய்யக்கூடியதை நீங்க இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பெண்களுக்கு வெக்கம் வேணுமான்னா பெண்ணா பிறந்தவளுக்கு வந்து அச்சம், மடம், பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கிறவ தான் பெண். அவ வெக்கம் இருக்கணும். வெக்கம் இல்லாம ஆணுக்கு நிகர்னு சொன்னா எல்லா இடத்துலயும் ஆணுக்கு நிகரா இருக்க முடியாது.
அதனால இந்த அம்மா பாடுறது வந்து மொத்த ஐயப்ப பக்தர்களையும், கோடான கோடி ஐயப்ப பக்தர்களையும், இந்து சமயத்துடைய வழிபாட்டையும் நம்பிக்கையை அவமானப்படுத்தணுங்கிற எண்ணத்துல இந்த அம்மா பாடியிருக்காங்க. இதுக்கு தமிழக அரசு சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்கணும். எடுத்து இனிமேல் இந்து சமுதாயத்தின் மேல, இந்து சமய மக்களின் மேல இந்த மாதிரி தேவையில்லாத பாடல்களும் தேவையில்லாத மன உளைச்சல்களையும் கொண்டு வராத அளவுக்கு தக்க நடவடிக்கை எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது இந்து தமிழர் கட்சியோடைய ஒரு கோரிக்கையா நான் பதிவு பண்றேன்.
கோரிக்கை. இப்போ நீங்க இந்து தமிழர் கட்சியில மாவட்ட தலைவரா திருநெல்வேலியில பதவி ஏற்றிருக்கீங்க. இந்து தமிழர் கட்சிங்கிறது இந்துக்களுக்கு ஒண்ணுன்னா உடனடியாக குரல் கொடுக்கும், முன்னாடி வந்து குரல் கொடுக்கிற கட்சியா நீங்க இயங்கிட்டு இருக்கீங்க. திருநெல்வேலியில ஒரு குறிப்பிட்ட ஒரு முருகர் கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய பூசாரி அர்ச்சகருக்கு வந்து இங்க வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறாரு அவரு, ஒரு ஜோடிக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த திருமணம் பண்ணதுல வந்து அந்த ஜோடிகளுக்கு வந்து இப்ப ஆண் அந்த ஆம்பளை அந்த மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இல்ல அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க வந்து அலசி ஆராய்ஞ்சு ஐயர் வந்து திருமணம் பண்ண முடியாது. அவரோட வேலை என்னன்னா தாலி எடுத்து கொடுக்கறது, மணமக்களுக்கு வந்து மாலை மாத்தி வைக்கிறது, தட்சணையை கொடுத்தா வாங்குறது, இல்ல திருநீர் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அனுப்புறது, இதுதான் அவரோட வேலை. ஆனா வந்து இங்க வந்து என்னன்னா, இந்த திருமணமே நீங்க தான் பண்ணி வச்சீங்கன்னு சொல்லி அவரை வந்து மொத்தமா வந்து வேலையை விட்டு வந்து டெர்மினேட் பண்றாங்க, வேலையை விட்டு நீக்கிறாங்க. இது வந்து முருகர் கோயில்ல இந்து சமய அறநிலையத்துறை கூட கீழே இயங்கிட்டு இருக்கிற ஒரு முருகர் கோயில்ல திருநெல்வேலி ஹார்ட் ஆஃப் the சிட்டில இது நடந்திருக்கு. இதுக்கு உங்களோட பதில் என்ன? அது உங்க காதுல வந்திருக்கா? உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா?
காதுக்கு வந்தது. அதாவதுங்க, அந்த திருமணம் பண்ண போன தம்பதிகள் வந்து இரண்டாவது திருமணம் அவங்க பண்ணிருக்காங்க. இரண்டாவது திருமணம் பண்றாங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு விவாகரத்து ஆயிருக்கு. இது விவாகரத்து ஆகலை. எனக்கு வந்த தகவலின் பேர்ல நான் சொல்றேன், விவாகரத்து ஆகலை, வழக்கு நிலுவையில் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவர் போய் திருமணம் பதிவு பண்ணதுக்காக போனதாக, ஒரு இரண்டாம் திருமணம் பதிவு செய்வதற்காக போனதாகவும், அதுல it is a paramount duty executive officer,
அதாவது அந்த கோயிலோட நிர்வாக அதிகாரி,
நிர்வாக அதிகாரி, அவரு அதை விஏஓட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கும், இவங்களுக்கு இது முதல் திருமணம் தானா அப்படிங்கிறதுக்கு சர்டிபிகேட் அதை இவங்க வாங்கியிருக்கணும். வாங்கி இவங்க பரிசீலனை பண்ணிட்டு அதற்கு பிறகுதான் அவங்க ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த டோக்கனின் அடிப்படையில தான் அர்ச்சகர் தாலி எடுத்து கொடுக்குறாரு.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பாக்குறதா இருந்தா, அதாவது நிர்வாக அதிகாரி இது எல்லாத்தையுமே வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு இறுதியாக ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதாவது அர்ச்சகர்ட்டவை இதை நீ செய் அப்படிங்கிற ஒரு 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 கமாண்டிங் அத்தாரிட்டியா ஒரு அந்த டோக்கன், அந்த கமாண்டிங் அத்தாரிட்டி அந்த டோக்கனை வாங்கி இந்த படத்துல அந்த தியேட்டர்ல கிழிச்சிக்கிற மாதிரி அதை கிழிச்சிட்டு அவங்க வந்து தாலி எடுத்து கொடுக்கணும்.
கண்டிப்பா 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 கொடுக்கணும்.
இவ்வளவுதான்
அவரை மந்திரம் ஜபிக்கணும், தாலி எடுத்து கொடுக்கணும். இதுதான் அவருடைய வேலை. அவரு மற்ற வேலைகளை அவரு பரிசீலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் வந்து தாலி எடுத்து கொடுக்க முடியாது. எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் மூலஸ்தானத்துல போய் நின்று மந்திரம் ஜபிக்கல, அர்ச்சகர் ஜபிக்கிறார், மந்திரம் ஓதுறாரு, தாலி எடுத்து கொடுக்கிறார்.
இவ்வளவுதான்
அவரு பார்ட் ஆஃப் ஒர்க் முடிஞ்சு போச்சு. இது முதல் திருமணமா இரண்டாம் திருமணமாங்கிறது வெரிஃபை பண்ண வேண்டியது இஓ. இதுல குற்றவாளியா பார்க்கக்கூடியது வந்து அந்த இரண்டாம் திருமணம் செய்தார் பாத்தீங்களா, அந்த நபர் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
அந்த நபர்
இதை விட்டுட்டு தாலி எடுத்து கொடுத்ததுனால அவரை வந்து வேலையை விட்டு எடுத்திருக்கேன்னு சொல்றது வந்து கண்டிக்கத்தக்கது.
கண்டிக்கத்தக்கது. இப்போ அவரோட அதாவது அந்த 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 ஐயர் வந்து இந்த கோயிலை நம்பிதான் அவரோட வாழ்வாதாரமே இருக்கு. அந்த வாழ்வாதாரத்தை தொடர்ந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கமிட் ஆயிருக்கிறாரு. ஏன்னா வந்து தொடர்ந்து எங்கிட்ட தொடர்புல இருக்காப்ல. அவங்க வந்து மிகப்பெரிய மன வருத்தத்தோட சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த வேலை எனக்கு கிடைக்கலன்னா என் குடும்பமும் நானும் நடுத்தருல நின்னு எங்க உயிரை மாச்சிக்கணுங்கிற அளவுக்கு அவர் சொல்றாரு, என்கிட்ட பேசுறாரு. இதுக்கு இந்து தமிழர் கட்சி ஏதாவது முன்னெடுப்பு எடுக்குமா? அவருக்கு பாதுகாப்பு இல்லாட்டி அவருக்கு அறிவுரைகள் ஏதாவது என்ன பண்ண போறீங்க?
இந்து தமிழர் கட்சியின் சார்பாக அந்த அர்ச்சகருக்கு இலவசமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கவும், அவருக்கு மறுபடியும் வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்யவும் கண்டிப்பாக உறுதுணையாக நாங்கள் செய்வோம்.
செய்வீங்க. அதாவது இதுல வந்து நீங்க சொன்னீங்க இவங்களோட தலையாய கடமை இஓ ஓடது வந்து இதை விசாரிக்கணும், விஓட்ட வந்து ஒரு சர்டிபிகேட் வாங்கணும் வில்லேஜ் ஆபீசர்ட்ட அப்படி சொன்னீங்க.
சர்டிபிகேட்
அதை தவறுன எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் ராதா மேடம் தப்பிச்சிடுறாங்க. ஜேசி மேடம் ராதா மேடத்தோட அவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி ஒரு அறிக்கை கொடுத்துட்றாங்க. இதுல வந்து மாவட்ட ஆட்சியரும் தலையிடல. இவரை வந்து ஒருதலைபட்சமா விசாரிச்சு ஒருதலைபட்சமா நாங்க வந்து பணி வந்து இடைக்கால நீக்கம் பண்ணிடுறாங்க. பெருமரண்டா நீக்க போறோம்னு ஒரு மாதத்துக்குன்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இது சட்ட ரீதியை எப்படி எதிர்கொள்ளலாம், இல்ல ஜனநாயக ரீதியான எதிர்ப்புகள் என்னெல்லாம் தெரிவிக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
சட்ட ரீதியா வந்து இவர் முதல்ல கோர்ட்டை நாடணும், நீதிமன்றத்தை நாடணும். நாடி அவருடைய கோப்புகளை அங்க சமர்ப்பித்து நடந்த விவரங்களை அவர் ஒரு வழக்கறிஞர் மூலமாக இவர் அந்த பாதிக்கப்பட்ட நபர் தெரிவிக்கணும்.
தெரிவிக்கணும்.
தெரிவிச்சுட்டு கோர்ட் ப்ரொசீடிங் படி இவருக்கு உள்ள தேவைகள் என்னவோ அந்த இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
நடக்கும். ஜனநாயக ரீதியான முன்னெடுப்புகள் என்ன பண்ணும்?
ஜனநாயக ரீதியானா இது தப்பு பண்ணது வந்து அந்த அர்ச்சகர் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என் காதுக்கு வந்த அளவுக்கு அர்ச்சகர் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணது குத்தமா ஐயா?
அப்படி பார்த்தா அர்ச்சகர் ஒவ்வொருத்தருக்கும் எங்கெங்கெல்லாமோ கோயில்ல தாலி கட்டிக்கிட்டு இருக்கேன், அவன் முதல் தான் கல்யாணம் பண்றானா ரெண்டாம் கல்யாணம் பண்றானாங்கிறது ஒரு சாதாரண ஒரு கோயில் பிள்ளையார் கோயில் சைடுல நின்று கோயில்ல முன்னாடி தாலி கட்டிட்டு போயிருந்தாங்க. அது யாரு அப்படிங்கறது ஐயருக்கு தெரியுமா? அவன் எத்தனாவது திருமணம் பண்றாங்கிறது ஐயருக்கு தெரியுமா?
சரி,
தெரியாது. அதுக்குத்தான் ஒரு நிர்வாக அதிகாரியை உள்ள போட்டிருக்காங்க. அவர் விசாரிக்கணும். இந்த சர்டிபிகேட்டை விஏஓட்ட இருந்து அந்த சர்டிபிகேட் அங்க வந்திருக்காங்கிறத அவங்க பார்க்கணும், வெரிஃபை பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பார்க்காம எடுத்த உடனே தாலி எடுத்து கொடுத்தா ஐயர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவரை வந்து வேலையிலிருந்து எடுப்பது வந்து சரியான ஒரு தீர்வுன்னு நான் நினைக்கல.
இந்து தமிழர் கட்சியிலிருந்து ஏதாவது ஆர்ப்பாட்டங்கள், ஜனநாயக ரீதியான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஆதரவா நடக்குமா?
கண்டிப்பாக அவருக்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை என்றால் இந்து தமிழர் கட்சி சார்பாக தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சட்ட ரீதியாகவும் எடுக்கப்படும், ஜனநாயக ரீதியாகவும் எடுக்கப்படும்.
ஜனநாயக ரீதியாகவும் ரொம்ப அருமையான ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க. உங்க பொன்னான நேரத்தை எனக்கு ஒதுக்கி நான் கேட்ட கேள்வி ரொம்ப பொறுமையா அருமையா பதில் சொன்னீங்க. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா.